அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் 2025 ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கடகம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கடகம் ராசி அப்படின்றது சர ராசிகளை ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் காலபுருஷ தத்துவப்படி நான்காவது ராசியாக வருவீங்க. மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க. கடகம் ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமா 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதுல பூசம் 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் ஆயில்யம் 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும்ங்க. கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து கௌரி அம்மன் தாயாருங்க. நீங்க என்ன பண்ணுங்க, இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே, அதாவது ஜனவரி 1, 2025 அன்னைக்கு உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் தாயார் கோயிலுக்கோ அல்லது சிவபெருமான் கோயிலுக்கோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்க கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த குரோதி வருடம் முழுவதுமே நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த குரோதி வருடம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 கிரகங்கள், அதாவது ராகு, கேது, குரு பகவான் மற்றும் சனீஸ்வரர் ஆகிய 4 கிரகங்களுமே வந்து ஒரே வருடத்துல பயிற்சி அடைய போறாங்க. அதனை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம வந்து தெளிவாக பார்க்க போறோங்க. ஃபர்ஸ்ட் தற்சமயம் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு ராகு பகவான் வந்து உங்களுடைய 9வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல ராகு அமர்வது நல்லதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நல்லது இல்லை அப்படின்றது ஐதீகங்க. ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து நீண்ட காலமாக வராம நிலுவையில் இருக்கு அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுக்கு யார்கிட்ட வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட கொஞ்சம் சைலண்டா பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வர வேண்டியிருக்கின்ற சொத்து வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு நீங்க கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமா ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து சாத்தியப்படாம ஒரு பிரச்சனையிலேயே கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கலாங்க.
இப்போ அந்த மாதிரி இருக்கின்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து ஏற்படுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ராகு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே வந்து உங்களுடைய 9வது வீட்டில் இருக்கின்றவர் வந்து அவர் என்ன பண்ண போறாருன்னா, மே மாதம் 18 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி அடைய போறாருங்க. 10ல் ஒரு பாவியாது இருக்க வேண்டும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி ராகு பகவான் வந்து உங்களுடைய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்க ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு சேலரி ஹைக்காகவும் ப்ளஸ் அது கூடயே வந்து ஒரு பதவி உயர்வுக்காகவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அது கூடயே வந்து பதவி உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ நம்மளுடைய ராகு பகவான் வந்து உங்களுடைய 10வது வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு கனவு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது நீங்க பங்கு சந்தையில பணத்தை முதலீடு பண்ணா உங்களுக்கு லாபகரமா இருக்கும் அப்படின்ட்டு நீங்க எதிர்பார்க்கின்றனமா நீங்க பங்கு சந்தையில பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. ஆனா அதே சமயம் வந்து பங்கு சந்தை அப்படின்றது ஒரு சூதாட்ட களமும் கொடுங்க. அதனால நீங்க பணத்தை வந்து பங்கு சந்தையில முதலீடு செய்வதற்கு முன்னாடி 1க்கு 2 வாட்டி கிளியரா யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற நஷ்டங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் எதற்காக இதை சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த வருடத்தின் ஆரம்பத்துல உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் ஒன்பது வர்க்க ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு. இந்த இடத்துல சனீஸ்வரரோ அல்லது சர்ப்ப கிரகங்களோ இருந்தாங்க அப்படின்னா நம்ம எந்த ஒரு நல்ல காரியம் வந்து ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னாலும் அதுல கொஞ்சம் தடைகள் ஏற்படும். அது மட்டும் அல்லாது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்லயும் கொஞ்சம் வந்து இஷ்யூஸ் ஏற்படும் அப்படின்றது தான் ஐதீகங்க. அதனால வந்து பங்கு சந்தையில பணத்தை முதலீடு செய்வதற்கு முன்னாடி 1க்கு 2 வாட்டி கிளியரா யோசிச்சுட்டு அதற்கப்புறமா நீங்க பங்கு சந்தையில பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற நஷ்டங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.
மறுபுறம் உங்களுக்கு கேது பகவான் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானமான உபஜய ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்துல இந்த வருடத்தின் ஆரம்பத்துல வந்து இருப்பாருங்க. இந்த ஸ்தானம் வந்து இளைய சகோதர சகோதரிகளையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்ங்க. ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் கண், பல் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடைய ஹெல்த்ல வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அவங்களுக்கு தேவையற்ற உடல் சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க உங்களுடைய வந்து கோவில் திருப்பணிகளில் அர்ப்பணிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்பேர் டைம்ல வந்து கோவில் திருப்பணிகளுக்கு உங்களை நீங்கள் அர்ப்பணித்துக் கொள்வதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் கேது பகவான் வந்து மே மாதம் 18ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து அஃபிஷியலி அவர் வந்து உங்களுடைய மூன்றாவது வீட்டுல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க இரவு நேரங்களில் உங்களுடைய வாகனங்களை பிரயாணம் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய வாகனங்களை பிரயாணம் பண்ணும்போது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பிரயாணம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற விபத்துகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளாக இருந்திருந்தீங்க அப்படின்னாலும் இந்த மார்ச் மாதம் 29 2025 அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து நீங்கள் வெளியில வருவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா நீங்க வந்து ஒரு கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இன்வால்வ் ஆயிருக்கீங்க அப்படின்னாலும் அந்த பிரச்சனையில உங்களுக்கு நல்ல சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கும் இந்த வருடம் மே மார்ச் மாதம் 29க்கு பிறகு உங்களுக்கு காலம் வந்து ரொம்பவே நல்லபடியாக கனிந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 29 2025 அன்னைக்கு வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 8வது வீட்டை விட்டு உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாரு. ஒரு சில நண்பர்களுடைய தந்தையை வழி சைடு சொத்து வராமல் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கு அப்படின்னாலும் அந்த சொத்து இப்போ உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் இந்த வருடத்தின் ஆரம்பத்துல வந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் மற்றும் மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா ஒரு சில விஷயங்கள்ல கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டா பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த குரோதி வருடம் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு காலம் வந்து ரொம்பவே நல்லபடியாக கனிந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இந்த வருடத்தின் ஆரம்பத்துல குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா வந்து ஒரு சில தம்பதிகள் வந்து ரொம்பவே மனக்கவலையோட இருக்கீங்க. சார் எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து நீங்க எந்த காரணத்தை கொண்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க. நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் சாத்தியப்படுவதற்கு ஒரு சின்ன விஷயம் பண்ணா போதுங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தின் ஆரம்பத்துல உங்களால முடியும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு தடவை கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒரு சில தம்பதிகள் ஆல்ரெடி நீங்க வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து நீங்க விடாம ரெகுலரா டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டே வாங்க. 100% நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா குழந்தைகள் வரம் வந்து உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல சாத்தியப்படுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க. மேலும் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ நீங்க ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல ஈன்றெடுப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு உன்னதமான உகந்த வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது குரு பகவான் உங்களுக்கு மே மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தை பார்ப்பாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் எதனா ஒரு சில விஷயங்கள்ல வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து மே மாதம் 14ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரயஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இது வந்து அவருக்கு என்னதான் மறைவு ஸ்தானமா இருந்தாலும் கூட அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய 4வது வீட்டையும் பார்ப்பாரு, உங்களுடைய 6வது வீட்டையும் பார்ப்பாரு. அதே சமயம் உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்ப்பாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவங்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வழக்குல வந்து ஒரு நல்ல தீர்ப்பு கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கடகம் ராசி நெஞ்சங்களே. Thank you.